Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, உங்கள் கண் ஆசீர்வாதத்தின் மீது வேண்டாம், ஆசீர்வதிப்பவர் மீது இருக்கட்டும். ஆதார வசனம் ஆதியாகமம் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஒன்று நாலு அஞ்சு முப்பத்தஞ்சு. கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி, நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ. வசனம் நாலு. கர்த்தர் ஆபிரகாமுக்கு சொன்னபடியே அவன் புறப்பட்டு போனான். வசனம் அஞ்சு. அவர்கள் கானான் தேசத்துக்கு புறப்பட்டு போய் கானான் தேசத்தில் சேர்ந்தார்கள். வசனம் முப்பத்தஞ்சு. ஆபிரகாமின் ஊழியக்காரன், கர்த்தர் என் எஜமானனை மிகவும் ஆசீர்வதித்திருக்கிறார், அவர் சீமானாயிருக்கிறார். கர்த்தர் அவருக்கு ஆடு மாடுகளையும் வெள்ளியும் பொன்னையும் வேலைக்காரனையும் வேலைக்காரிகளையும் ஒட்டகங்களையும் கழுதைகளையும் கொடுத்திருக்கிறார். தேவ ஆசீர்வாதத்துக்குரிய ஒரு சிறு ஜெபம் செய்வோம். தகப்பனே, எங்களுடைய கண்கள் பொருள் மீதையோ மற்ற எதன் மீது இல்லாதபடிக்கு நாங்கள் நம்புகிறது உம்மாலே வரும். உம்மை நோக்கி இருக்கும் கிருபையை தாருமையா. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். பெரிய செய்தி இது. நாம் புரிந்து ஏற்று நடைமுறைப்படுத்தும் வகையில் ஆவியானவர் சுருக்கி அதே சமயத்தில் வெளிச்சமிட்டு கொடுப்பாராக. கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி புறப்படு, நான் காண்பிப்பேன் வழி என்றார். அப்படியே புறப்பட்டு போய் சேர்ந்தார். பின் பன்னிரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி அஞ்சில் அவனை பற்றி அவனுடைய மேன்மையை காண்கிறோம். இடையில் என்ன நடந்தது? கடினமாக உழைத்தானா? இல்லை, நான் சொல்லித்தானே வந்தாயப்பா, இந்தா செல்வம் என்று மூட்டை மூட்டையாக கொண்டு கர்த்தர் கொட்டினாரா? பார்ப்போம். நம்முடைய வாழ்வும் ஆபிரகாமை போன்றதே. கர்த்தர் ஒரு குடும்பத்தை தெரிந்தெடுத்து அழைத்து வந்து வாக்குத்தத்தங்களை கொடுத்து அவனோடு உடன்படிக்கை பண்ணி தான் நிர்ணயம் பண்ணின இனம் தேசத்தை உருவாக்க சகலமும் செய்தார். அதற்காகத்தான் ஆபிரகாம் அழைத்து வந்தார். நாமும் அழைக்கப்பட்டவர்கள் தான். ஆனால் ஆபிரகாமை காட்டில் விசேஷமானவர்கள். எப்படி? உடன்படிக்கையின் பிள்ளைகள். இரத்த உடன்படிக்கை பண்ணியிருக்கிறார் இயேசு கிறிஸ்து தகப்பனோடு பிதாவோடு நமக்காக புதிய உடன்படிக்கை. இந்த உடன்படிக்கையின் பிள்ளைகள், இரத்த உடன்படிக்கையின் பிள்ளைகள் நாம். ரட்சிப்புக்கு முன் சொந்த அனுபவம், சிந்தனை, செயல் செய்ததினால் வந்த விளைவு இப்படி இருக்கலாம். ரட்சிக்கப்பட்ட பின் நாம் தனியாக எதையும் முடிவு எடுக்க வேண்டிய, வழி விழி பிதுங்க வேண்டிய அவசியமில்லை. ஆபிரகாமுடைய ஆசீர்வாதங்கள் என்று ஏழு ஆசீர்வாதங்களை சொல்லுகிறார்கள். ஆதியாகமம் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஒன்று ரெண்டு மூணு வசனங்கள். இந்த ஏழு ஆசீர்வாதங்கள் கூட சகல வாக்குத்தத்தங்களும் நாம் சொந்தக்காரர்கள். கர்த்தர் நம்மோடு இணைந்து கொண்டார். எட்டாயிரம் வாக்குத்தத்தங்கள் இருப்பதாக கணக்கிடுகிறார்கள். இருந்தும் நமக்கென்று ஒவ்வொருவருக்கும் அழைப்பின் அடிப்படையிலும் நம்மை நடத்துகிற அடிப்படையிலும் நாம் என்னவாக ஆக வேண்டும் என்ற நோக்கத்தின் அடிப்படையிலும் வாக்கு கொடுக்கிறார். மறுபடியும் அதை உறுதிப்படுத்தி கொடுக்கிறார்.
பரிசுத்த ஆவியினால் நம்மை நிரப்பியுள்ளார். இது எல்லாம் சாதாரணமாக கேட்காதீர்கள், நமக்கு கிடைத்த ஸ்லாக்கியங்கள். ரோமர் ஐந்து ஐந்து. இவரே நமக்கு சகலமுமாயிருந்து வழி நடத்துகிறார். கூகுள் மேப் போல ஆவியானவருக்கு எப்படி செவி கொடுக்க வேண்டும், எவைகளை விளக்க வேண்டும், எவைகளை சேர்த்து கொள்ள வேண்டும், தம்மோடு எப்படி உறவாட வேண்டும், சகலமும் ஒரு சிறு பிள்ளை கூட புரிந்து கொள்ளும் அளவில் எழுதி கொடுத்து விட்டார். நாமும் வேதாகமத்தை கையில் வைத்திருக்கிறோம், கலர் கலராக அடிக்கோடிட்டு வைத்திருக்கிறோம், இருக்கட்டும், நல்லது. ஆபிரகாமுக்கு இப்படி எந்த வசதியும் இல்லை, எந்த சர்ச்சும் இல்லை, எந்த உபவாச கூட்டம் இல்லை, எந்த வேதாகமும் இல்லை, ஏதும் இல்லை. ஆபிரகாம் தேவனோடு பேசுகிறார். அவர் பேசுவதை கேட்பதற்கு ஆயத்தமாக எந்நேரமும் எந்த வேலை செய்தாலும் தன் ஆத்துமாவை அவருக்கு நேராகி திருப்பி வைத்திருந்தார். இதுதாங்க அவனுடைய வழி நடத்துகிற முழு வாழ்க்கை இதுதான். அவனோடு தேவனோடு பேசினா தேவன் பேசுவதை கேட்டான். தேவன் ஆபிரகாமோடு பேசுவார். உடனே அதே இடத்தில் பலிபீடம் கட்டி பலியிடுவான், தொழுது கொள்ளுவான். இதை நாம் ஆதியாகமம் பன்னிரெண்டாம் அதிகாரத்திலிருந்து ஆபிரகாம் இறுதி வரை பார்க்க முடியும். இவன் தன்னை அழைத்த இடத்திலிருந்து அன்று வரை நடத்தி வந்ததை பார்க்கிறான். என்ன சொன்னார், எப்படி காண்பித்தார், அப்படியே நடந்ததே யோசித்து பார்க்கிறான். இதை வைத்துத்தான் அழைத்தவர் உண்மையுள்ளவர், நான் சந்தேகப்பட வேண்டிய அவசியம் இல்லை, நான் எனது வயதையோ மனைவியின் வயதையோ சரீரங்களையோ ஒரு பொருட்டாக எண்ண மாட்டேன், சொல்லிவிட்டார் அவர் செய்வார் என்று உறுதிப்படுத்தி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவனானார். ரோமர் நான்காம் அதிகாரத்தை வாசித்துப்பார். அவர் சொன்ன வார்த்தை ஒன்று கூட நிறைவேறாமல் இருந்ததே இல்லை என்று இந்த விசுவாசத்தோடு பொறுமையை இணைத்து கொண்டான். எதற்கு இந்த பொறுமை? காத்திருக்க வேண்டும். ஆம், தேவனின் காலத்திற்கு அவன் கீழ்ப்படிந்தான், காத்திருந்தான். எப்ப எப்ப தேவனே, எப்படி தேவனே, எவ்வளவு தேவனே என்றெல்லாம் கேட்கவில்லை. அந்த கேள்விகளெல்லாம் அகற்றிவிட்டான். சரி, காத்திருக்கும் போது அவன் செய்தது இதுதாங்க முக்கியம், இதுதான் செய்தி. சைட் பை சைடாக நாமும் இப்படி இருக்க வேண்டும் என்று செய்தி சொல்லாமல் சொல்கிறது. தினமும் தேவ சத்தத்தை கேட்டான், கீழ்ப்படிந்தான், செயல்பட்டான். நாமும் அப்படித்தான் தினமும் தேவ சத்தத்தை கேட்க வேண்டும். வேதத்தின் வாசிப்பதன் மூலமாக, அவரோடு இணைந்து இருப்பதன் மூலமாக, ஆராதனை செய்யும் போது உங்களை இருதயத்தில் பேசுவார், கட்டாயம் பேசுவார். செல்வம் ஆபிரகாமுக்கும் லோத்திற்கும் பெருகிற்று. இப்போது பிரிய வேண்டும் என்ற நிலை வந்தபோது முற்றிலுமாக விட்டு கொடுத்தான். நீ எதை தெரிந்தெடுத்துக் கொள்கிறாய் அதை எடுத்துக்கொள் என்று. இது எப்படி சாத்தியமாயிற்று? முழுவதும் தேவனையே சார்ந்திருக்கும் போது அவரே தனது ஆசீர்வாதம் என்று நினைத்து அவர் தன்னை உயர்த்துவார் என்ற திடமான நம்பிக்கை இருக்கும்போது விட்டு கொடுப்பது எளிதாகிறது. இப்படித்தான் நாமும் இருக்க வேண்டும். நாம் விட்டு கொடுப்பதில் மிகவும் எளிமையுள்ளவர்களாக முழுவதும் எடுத்துக்கொள், அடுத்த வினாடி ஆண்டவர் நம்மளை நிரப்புவார், உங்களை நிரப்புவார்.
இது வீண் போகவில்லை. லோத்திற்கு பிரச்சனை என்றதும் நான் கூட்டிக் கொண்டு வந்த ஆள் தானே பெஸ்ட்டை செலக்ட் பண்ணி கொண்டு போனானே என்று இல்லாமல் உடனே அவனுக்காக தன்னிடமிருந்து ஆட்களை கூட்டிக் கொண்டு போய் யுத்தம் பண்ணி லோத்து இழந்தது எல்லாவற்றையும் மீட்டு கொடுத்தான். அல்லேலூயா. இந்த இடத்தில் நம்மை வைத்து பார்ப்போம். என்னோடு தானே பிஸ்னஸ் பண்ணணும், நான் தானே உனக்கு பிஸ்னஸை கற்றுக் கொடுத்தேன், பிஸ்னஸ் நன்றாக வந்ததும் என்னவோ நீ தான் ஆரம்பித்தது போல என்னோடு வழக்காடி பிரித்து கொண்டு போனாயே, போ, உனக்கு இது வேணும், இதுக்கு மே இருக்கக்கூடாது இருக்கக்கூடாது. அப்படியே தான் இருந்தாலும், இது உண்மையாகவே இருந்தாலும் நாம் விட்டு கொடுக்க வேண்டும். நான் தானே உனக்கு திருமணம் பண்ணி வைத்தேன், நான் தானே இந்த ஊருக்குனே நான் கூட்டிக் கொண்டு வந்தேன், என்னை நீ மதிப்பதில்லையே சட்டை என்று இருக்கக்கூடாது. அவர்கள் மதிக்காமல் இருக்கலாம், சட்டம் பண்ணாமல் இருக்கலாம், பாராமுகமாக போறாமல் இருக்கலாம். விட்டுவிட வேண்டும். நாம் விட்டு கொடுக்க வேண்டும். நாம் நேசிக்க வேண்டும். நாம் உயர்ந்தவர்கள், நாம் சிறந்தவர்கள், நாம் தகப்பன் எப்படிப்பட்டவர் என்பதை நினைத்து பாருங்கள். அவருடைய பிள்ளை நாம் எப்படியாக இருக்க வேண்டும் என்று யோசித்து பாருங்கள். லோத்திற்கு தேவனிடம் பரிந்து பேசினான். அவன் உள்ளம் லோத்திற்காக பாரப்பட்டது, உருகிற்று. ஆதியாகமம் பதினான்காம் அதிகாரத்தில் சோதோமின் ராஜா கொடுத்த ஆஃபரை ஆபிரகாம் ஏற்றுக்கொள்ளவில்லை. சோதோமின் ராஜா என்ன சொன்னார்? பொருளை எல்லாம் நீ வச்சுக்கப்பா, ஆட்களை மட்டும் எனக்கு கொடு, ஜனங்களை மட்டும் எனக்கு கொடு என்றான். நீ என்னை ஐஸ்வர்யன் ஆக்க வேண்டும், ஐஸ்வர்யன் ஆக்கினா என்று ஒருபோதும் இருக்கக்கூடாது, எல்லாவற்றையும் நீயே வைத்துக்கொள் என்றான். எப்படிங்க வீடு தேடி ஆஃபர் வருது? நான் ஆசீர்வதிப்பேன் என்று சொன்னாரே, அப்போ இதுதானே நேரடியாக வருகிறதே என்று அவன் எடுத்துக்கொள்ளவில்லை. ஏன்? அவனுடைய இருதயம் தேவனுக்கு நேராக இருந்ததனால் அவனை உணர்த்தப்பட்டான், நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று. எந்த மனிதன் நாளைக்கு இவன் தான் சொல்லுவான் நான் உன்னை ஆசீர்வதித்தேன் என்று. இவனுக்கு நீ கீழ்ப்படிந்திருக்க வேண்டும், கட்டளைக்கு கீழ்ப்படிந்திருக்க வேண்டும் அவசியமில்லை, நானே உன்னை ஆசீர்வதிக்கிறேன். இது எப்போது இந்த எண்ணம் வரும் என்றால் நாம் அவரோடு திடமான உறுதியான உறவில் இருக்கும்போது கட்டாயம் வரும். ஒரு சாட்சி சொல்லுகிறேன். ஒரு பாஸ்டருக்கு ஒரு மனிதர், நல்ல ஒரு கனமுள்ள மனிதர், நிறைய பணம் கொண்டு வந்தார். சாயங்காலம் அவர் ஆஃபீஸுக்கு வந்து, பாஸ்டர் உங்களை பார்த்து இது கொடுத்து விட்டு போகலான்னு வந்தேன், கர்த்தர் உங்களை கொடுக்க சொன்னார் என்று ஒரு மூட்டை நிறைய பணம் அதை எடுத்து அவரும் சரி என்று வாங்கி கொண்டார். எடுத்து எண்ணி பார்க்கும்பொழுது தொண்ணூறு லட்சம் இருந்தது. அவருக்கு மூச்சே நின்றுவிடும் போல் இருந்தது. அவ்வளவு பணம். அவருடைய எல்லா தேவைகளுக்கும் போக மீதி கூட எடுக்கலாம். கையில் வைத்து கொண்டு அதை கட்டி டேபிள் மேலே வைத்திருக்கும் பொழுது ஆவியானவர் உணர்த்தினாராம், இது வேண்டாம் என்று. எளிமையாக சந்தோஷமாக, பிரதர் உங்களிடம் சொல்லியிருக்கிறார், ஆனால் என்னிடம் இது பெற்றுக்கொள் என்று சொல்லவில்லையே, சொன்னதும் பெற்றுக்கொள்கிறேன் என்று சந்தோஷமாக ஜெபித்து அனுப்பி வைத்து விட்டாராம். பாருங்கள், எவ்வளோ பெரிய ஆஃபர் வந்தாலும் அதை கர்த்தர் தான் கொடுத்தாரா, கர்த்தர் தான் அனுப்பி வைத்தாரா, கர்த்தர் தான் இந்த திருமண காரியத்துக்கு ஓகே சொன்னாரா, கர்த்தர் தான் இந்த பெண்ணை நமக்கு காட்டினாரா என்பதை நீங்கள் தனியாக இன்று ஜெபியுங்கள். கட்டாயம் உங்களிடமே பேசுவார், பக்கத்து வீட்டுக்காரரிடம் பேசுவார், உங்களிடமே பேசுவார். ஏன் உங்களிடம் பேச மாட்டார்? உங்கள் மீது அவருக்கு என்ன கோபம்? ஒரு கோபமும் இல்லை. ஹல்லேலூயா.
ஆபிரகாம் மிகப்பெரிய ஐஸ்வர்யனானான். நாம விசுவாசத்தோடு பொறுமையை சேர்த்து கொண்டு வாக்குத்தத்தம் பெற்ற நிச்சயம் நிறைவேறும் என்ற உறுதியில் மகிழ்ச்சியாக இருந்து எப்போதும் போல அவரது கட்டளைக்கு கீழ்ப்படிந்து இரக்கம் செய்ய வேண்டியவர்களுக்கு இரக்கம் செய்து, உதவி செய்ய வேண்டியவர்களுக்கு உதவி செய்து, வீடு தேடி வரும் ஆஃபர்கள் வந்தாலும் அதன் மீது விழாமல் ஆவியான உணர்த்துதலுக்கு கீழ்ப்படிந்து செல்வத்தின் மீதே நமக்கு கண் இராமல் கர்த்தரையே அவரது வழி நடத்துதலையே கவனித்து மதிப்பு கொடுத்து நடந்து தினந்தோறும் பலி செலுத்தி கொண்டு நமக்கு கொடுத்த வேலை அவருக்கென்று மனப்பூர்வமாய் செய்து வருகையில் உங்களுடைய களஞ்சியம் என்னுடைய களஞ்சியம் சைலண்டாக நிரம்பிக் கொண்டிருக்கும். ஹல்லேலூயா. நம்புங்கள். ஜெபிக்கலாம். தகப்பனே, வேதத்துள்ள சாட்சிகளை கை கொண்டு தன் முழு மனதோடு தேடுகிறவன் பாக்கியவான் என்றேன். ஆம் தகப்பனே, ஆபிரகாமின் சாட்சியை கை கொண்டு அதன்படியே நடந்து உம்மை முழு மனதோடு தேடுவோம். ஆவியானவர் எங்களுக்கு உதவி செய்வார். நாங்களும் உயர்ந்து மேன்மை அடைந்து இவர்கள் கீழ்ப்படிபவர்கள், இவர்கள் ஆசீர்வாதத்தின் மீது இவர்கள் கண் இல்லை, அவர்கள் என்னையே நோக்கி கொண்டிருந்தார்கள். ஆகையால் அவர்கள் வாழ்க்கையை பாருங்கள் என்று எங்களை காட்டுவீர்கள் கர்த்தாவே. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.